கேரட் அல்வா சாப்பிட்ருப்பீங்க, பூசணி அல்வா சாப்பிட்ருப்பீங்க, இன்னும் வேறு எந்தெந்த அல்வா வேணாலும் நம்ம சாப்பிட்ருக்கலாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பெலாசலையில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நாம் இதை அப்படி எப்படி செய்யலாங்கிறத இப்போ பார்க்கலாம். ஒரு குக்கரில் நான் இன்றைக்கி ஒரு 10 சொலைக்கு பக்கம் எடுத்துக்கிட்டேன். கொட்டையெல்லாம் நீக்கிட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு 4 விசிலை விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் நாம் மாற்றிக்கலாம். நல்லா ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சருக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. இதை நம்ம ஒரு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டு நட்ஸை ஏதாவது சேர்த்துக்கோங்க. நட்ஸ் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மூணையுமே நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துட்டேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை வறுத்தோடனே ஒரு சின்னதாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இந்த நெய்யிலேயே சேர்த்துக்கோங்க. இதுலேயே சேர்த்து நல்லா ஒரு தடவை அந்த நெய்யோடு ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் நான் இன்றைக்கி சேர்த்த போகிறது நாட்டு சர்க்கரை தான் இனிப்புக்கு. ஆனால் நீங்கள் வேணால் ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்த்தும் போது உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது. நம்ம நாட்டு சர்க்கரையை சேர்த்து செய்யும்போது கொஞ்சமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். ஆனால் டேஸ்ட்டில் எந்த காம்ப்ரமைஸும் இருக்காதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நம்ம ஒயிட் சுகர் சேர்த்ததை விட நாட்டு சர்க்கரை நம்ம உடம்புக்கும் நல்லது. இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த நெய் வந்து ஃபுல்லாக நல்லா அப்சர்வ் ஆகி அது நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் இன்னும் கொஞ்சமாக நெய் சேர்த்துறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நெய் போதும்னு விட்டுருங்க. நான் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அதோட மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இந்த நெய்யோட அந்த எண்ணெய் ஃபுல்லாக பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக அவ்வளோதாங்க, நமக்கு சட்டுன்னு ரெடி ஆகிடும். ஒரு கெஸ்ட்டே வீட்டுக்கு வந்தாலும் நம்ம ஸ்வீட்டை இந்த மாதிரி புதுசாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் நாம் எடுத்து வச்சுருக்கிற நட்ஸையும் சேர்த்துட்டிங்கன்னா ஃபைனலாக உங்களுக்கு பெலாசலை அல்வா ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.